இன்னொரு 60 லட்சத்துக்கு வாங்குங்க.
அதெல்லாம் லாட்ரி சீட்டில் வாங்குற மாதிரி லாட்ரி சீட் வாங்கி வச்ச மாதிரி.
ம்.
கேட்குறவாங்கன்னு சின்ன வழியில் இல்லைங்க.
ஏதாவது பண்ணுறீங்களாங்க விவசாயம் ஏதாவது?
அதான் மேலே தான் பண்ண ஐடியா கைடு கொடுப்பீங்க. ஒருத்தர் இப்போ புட்டு புட்டு வைப்பீங்க, ஐடியா கொடுத்துட்டே இருப்பீங்க.
ஆமாம், நாங்களும் அதுக்கு பண்ணுறோம்.
அப்பப்போ ஞாயிற்றுக்கிழமையான மம்டி எடுத்துட்டு வந்துடுவீங்க. அப்டோசரை போட்டு கோவணம் கட்டிட்டு காட்டுக்குள்ளே இறங்க காட்டை மட்டம் பண்ணுறோம்.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்கள் ஒன்று, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
ம்ஹ்ம்.
ஆ ஆ
இவங்க வந்து இடம் வேணும்னு கேட்டுக்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
சரி.
நீங்கள் உங்கள் இடத்த வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஓ சரி.
கொடுத்துரு மீன்ஸ் ஒரு 3 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு கொடுத்துருங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அவங்க அதை டெவலப் பண்ணட்டும். அப்புறம் அவங்களை கிளம்ப சொல்லிட்டு நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க.
ஆ ஆ
<laughs> மொத்த திட்டத்தையும் ஒளி மறைவில்லாம சொல்லிட்டீங்க.
ஆ அது நல்லா தான் இருக்கு. எதாக இருந்தாலும் நேரடியாக சொல்லிடுறானுங்க. அப்போ நீங்கள் மனசு
இல்லை, உங்களுக்கும் வேலை செய்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ஆமா.
8 ஏக்கராவாக கொடுக்குறாரு. 8 ஏக்கரா நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கி 10-15 கோடி ரூபாய்க்கு மேலே போகுது.
ஆமா. பெரிய விஷயம். 3 வருஷத்துக்கு ஓனர் ஆயிடணும்.
உங்களுக்கு இடம் கிடச்சிருது. ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு போய் உட்காந்து செய்யுங்க.
ம். சரி, ஒரு நாள் விசிட் போடுவோங்கய்யா. உங்க இன்னைக்கு அவங்க ஃபார்ம் அது 2த்தையும் பார்க்குறோம்.
இன்றைக்கி போகிறோம். இன்றைக்கி அங்கெல்லாம் போயிட்டு தான் இவங்களுது ஒன்று அவங்களுது ஒன்று ரெண்டுமே ஆகும்.
ஆ சரி சரி. இப்போ அங்கங்கே வீடுகள் வர ஆரம்பிச்சு பாருங்க. கொச்ச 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 கொச்சன்னு.
எல்லாத்துக்கும் ஒரு வீடுங்கிறது ஒரு கனவுங்க.
ம்.
மக்கள் தொகை பெருக பெருக, பட் சோர்ஸ் லிமிட்டெடு.
ம். ஆமா.
அதனால தான் வந்து அவைலபிலிட்டி வந்து கம்மியாகிறது போது டிமாண்ட் அண்ட் சப்ளை தான்.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அப்போ ஏறிட்டே போயிட்டே இருக்கு.
ஆமா.
கோல்டும் அது
ஆமா.
ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பக்கம் அள்ளிட்டு இருக்கிறீங்க.
அது இப்போ தான் மறுபடியும் ரிட்டன்,
ஆல் டைம் ஹைக் போயாச்சு, ஹிட் பண்ணியாச்சு.
இப்போ தான் ரிட்டன் போய்க்குது.
எனக்கு கோல்டில் மட்டும் 150%ங்க.
அப்பா! ஆ.
போட்டு வா, இங்கே வா. பரவாயில்ல. நான் அதில் இறங்க மாட்டேன்.
அதாவது ஒரு 30,000 போட்டது 90,000 இருக்குது.
Very good, very good.
அதுதான் என்ற போர்ட்ஃபோலியோவே தூக்கி நிறுத்தி இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆமாம், அதுதான்.
அது அப்புறம் டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் அது கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆ
எல்ஜி இது ஐபிஓ அப்ளை பண்ணி கிடச்சிதுங்க. அது 45%. அப்புறம் பார்த்தா இப்போ 30க்கு ட்ராப் ஆகி கிடக்குது.
ஆமாம், இறங்கிடுங்க, ஏறுங்க.
நான் சொல்லலான் இருக்கேன். கொடுத்து போட்டு இப்போ ஐடிசி இறங்கியிருக்குங்க.
வேண்டாம் வேண்டாங்க, மார்க்கெட் ஒன்று ஏறு. ம்
இல்லைங்க, ஐடிசி இறங்கியிருக்கு. ஐடிசி 10-15% அடிச்சு விட்டானுங்க.
அதான் அதான்.
இப்போ என்ட்ரு ஆகிறதுக்கு நல்ல சான்ஸ். நான் இந்த எடுத்து போட்டு அப்படியே மொத்த அமௌண்ட்டையும் ஐடிசிக்கு ஷிஃப்ட் பண்ணிடலான்ட்டு இருக்கிறேன். இப்போ டிவிடெண்ட் ஈல்டு கம்பெனி இல்லை.
வந்துட்டோங்க சார்.
வந்தாச்சா? Very good, very good.
ஆ வந்துட்டோம். இல்லைங்க சார். ஆமாங்க சார்.
நற்றவா உனை நான் மறக்கினும்.
நீங்கள் வந்துங்க சார் எவ்வளோ நேரம் ஆச்சு?
என்னது?
நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுங்க சார்?
இன்னும் 5 நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். இப்போ தான் வந்தோம்.
ஓ சரி சரிங்க சார்.
ஆமா, ஆமா.
ஆனால் அரை மணி நேரம் பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம் அங்கே உட்காந்து.
அப்படியா?
ஆமா, நடுல.
ஓகே ஓகேங்க சார்.
15 நிமிஷம் அங்கே, 15-20 நிமிஷம்
ஓ சரி சரிங்க சார்.
ம்.
பத்தாவது உங்கள் ஸ்பீடெல்லாம்.
ஆமாங்க சார். அங்கே வார்ம் அப்புங்களாங்க சார் கீழே?
சும்மா ஆமா.
கீழே இல்லை, கீழே வந்து சன்கேசிங்.
ஓ
சூரியன பார்த்துட்டு இப்ப இங்க வந்து பிரீத்திங் பிராக்டிஸ் பண்ண, மூச்சு பயிற்சி பண்ணாப்புல.
இங்கே வந்து மூச்சு பயிற்சி.
ஓ.
இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமு?
ஃபர்ஸ்ட் டைமுங்க
சரி சரி. எங்கே இருக்கீங்க இங்கே?
சார். காளீஸ்வரம் ரோடு, காந்திபுரம் கிட்ட.
காந்திபுரம் பக்கம். எப்படி ஐயா எப்படி தெரியும்?
இயற்கை நல சங்கத்தில் இருக்காங்க சார்.
ஓ ஓ ஓ,
தாத்தா.
இவங்க அப்பா, இவங்க தாத்தா தான் நம்ம பொருளாளர்.
அப்படியா?
ஆமாம் ஆமாங்க சார்.
என்னங்க நீங்கள், இவங்க கடையில் தான் நம்ம
அப்படி சொல்லுங்க. நம்ம கார்த்திஸ்
ஆ,
மீட்டிங்கே நடக்குது.
உங்கள் அப்பா.
கார்த்திக் சார் பையங்க சார். ஆமாங்க.
ஆ
ஆ
யாருங்க?
சூப்பர்யா. ஆ
உடனே இதை காமிச்சான்.
போன வாரம் உங்கள் தாத்தா பார்த்துட்டு இருந்தாங்க. உங்கள் காட்டூரில் வீடு இருக்குல்ல, அங்கே மேலே ஆஃபீஸ்.
சார், அந்த யூடியூப் வீடியோ. ஆ, ஓகே ஓகேங்க சார்.
ஆ அதே தான் அதே தான்.
ஆ ஓகே.
வெரி குட். உங்கள் பேர்?
பாலஸ்ரீராமங்க சார்.
பாலஸ்ரீராம. அவரு
1 மினிட் 1 மணி நேரம் நீங்கள்
ஹரிகிருஷ்ணனுங்க சார், ஃப்ரெண்டுங்க சார்.
ஃப்ரெண்டு.
போட்டீங்க.
சூப்பர்யா சூப்பர்யா.
அதை அனுப்பிச்சுட்டேன்.
அது யூடியூப்ல டக்குன்னு பிடிச்சிட்டியா? Very good. அதில் கச்சா மச்சான் எல்லாம் போட்டு
ஆ
ஒரு நிமிஷத்தில் போயிடலான்னு
வச்சுருப்பேன் நான்.
சரி சரிங்க சார்.
எங்கே போவீங்க? இங்கே தான் போகணும்.
ஸோ இதுவும் அதான் லைவில் போயிட்டுருக்கு.
ஓ
இப்போ நீங்கள் அனுப்பிவிட்டது உங்களுக்கு அனுப்பிச்சுட்டேன்.
சூப்பர் சூப்பர். இதான் இப்போ முதல் மலையா? இது ஏற்கனவே வேறு எதுவும் மலை போனதில்லை?
ஆ, முதல் வேறு போகணுன்னா மருதமலை போயிருந்தோம், அவ்வளோதான்.
Okay okay.
நீங்கள் ரெண்டாவது இதுக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் தான் வந்து அங்கே போயிருக்கணும். இதுக்கப்புறம் கொண்டரங்கிக்கு அப்புறம் மேல்முடிக்கு வந்திருக்கணும்.
ஆ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தூக்கி விட்டுருந்துருக்கணும். எடுத்தோடனே மேலே தூக்கி விட்டீங்க. அதுக்கப்புறம் ரெண்டு.
நேராக மேல்முடிக்கு போனதையுமே
ஐயோ.
மேலே இருக்கிற முடியல.
கருகிடுச்சு.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் அது. சொல்கிற மாரி மேலே முடி கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது அங்கே போட்டுதுக்கப்புறம்.
அதோட போனது தான் அந்த சிவாங்கிற ஆள், அந்த டிஜே.
ஆ ஆமாம் ஆமாம். அந்த இவர் டிஜே. சரி, இது இல்லை என்ன இது சூரியன் எஃப்எம்மா இது ஒன்று?
ஆமாங்க,
ரெண்டாவது போனது பயங்கரமான ரூட்டுங்க சார். 3 நிமிஷம் ஏறுறது.
அது 3.5 மணி நேரம், இது 3.5 மணி நேரம் தான்.
இல்லை, இது ஒன்றும் பரவாயில்லையே. அது மருதமலைக்கு அடுத்தது இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம் ஆமாங்க, ஆமாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரை மணி நேரத்து வேலைங்க இது. என்ன?
அதான் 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 அதான். நடுவில் ஒரு ப்ராக்டிஸ் இல்லை, அப்படியே விளையாட்டாக இருந்ததில்ல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ம்
போக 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 கொஞ்சம் நல்லாயிடுச்சு.
ஏங்க இன்னைக்கு சண்டே சவால் போட வேண்டியது தானே?
காலையில் ஏஞ்சி நான் எங்கே 4 மணிக்கே ஏஞ்சிட்டேன் நான்.
ம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கே சரியாக இருக்குது.
ஆமாம், பஸ்லாம் பிடிச்சிட்டு வர்றதுக்கு.
நான் போட்டது 3 மணிக்கு எந்திரிச்சில் போட்டேன் நான்.
அப்படியா? 5 மணிக்கு பார்த்த மாதிரி இருந்து.
ஓ, நான் மெசேஜ் தான் கலெக்ட் பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ. அதான் பார்த்துட்டு.
பாருங்க பறவை பாருங்க, ஒரு வித்தியாசமான பறவை.
அப்பா. ஆ.
அதெல்லாம் பார்க்கவே முடியாது இந்த மாதிரி இருக்கிறதுலாம்.
ம்.
பாருங்க, காற்றை யூஸ் பண்ணி அப்படியே மேலே போகுது பாருங்க.
அப்படியே மிதந்து போயிட்டு அப்படியே ஃப்ளை.
என்ன பறவை இது?
கழுகுல ஒரு ரைட்டு.
கழுகு தானே. கழுகுல ஒரு ஐட்டமாக தான் இருக்குது.
ஆ ஆ.
இவ்வளோ உயரமெல்லாம் அது சாதாரண இதெல்லாம் கழுகு தான்
இந்த
சார், இந்த மூச்சு பயிற்சிங்க சார் எப்படிங்க சார் பண்ணுறது?
அது. கைடடு ப்ரீதிங், அது யூடியூப்லேருந்து அது போட்டு.
ஓ சரி சரிங்க சார்.
ம். பிரீத்திங்லேயே ஒரு தனி கடல் அது. ஏகப்பட்ட விஷயம் இருக்குது உள்ள.
ஹலோ, வணக்கம்.
நிறையா இருக்குங்க, நிறையா.
என்ன பண்ணுறீங்க?
ஆ, ஆ.
அது இப்போ பழைய டெக்னிக்கெல்லாம் போக புது டெக்னிக்கெல்லாம் நிறைய
அப்படியா, நான் ஓதிமலை வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டாங்க,
மலையெல்லாம்
ம், ம், ம்.
நிறைய வந்துடுச்சு.
வந்து மலை ஏறியாச்சு, சாமி கும்பிட வேண்டியதான்.
ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
அவனும் போயிட்டாரு வேலை.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
பழைய டெக்னிக்கெல்லாம் வந்து நீங்கள் ரிசல்ட்டை கண்ணில் பார்க்க முடியாது.
மலையில் இருக்கிற ஃபோட்டோவை அனுப்பிவிட்றேன்.
ம்.
கிராஜுவலாக அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இன்டைரக்டாக போயிட்டுருக்கும்.
ஃபோன் பண்ணோன்னா அந்த டைமில் நீங்கள் நான் தான் உங்களுக்கு ப்ரோக்ராம்
ம்ஹ்ஹ்ம்.
இதெல்லாம் இப்படி செஞ்சு முடிச்சிங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு பயிற்சி பலனை பார்க்கலாம்.
சொல்லிட்டேன். ப்ரோக்ராம் சொல்லியாச்சு, அப்புறம் டைம் ஆகி போச்சு.
நீங்கள் செஞ்சவனுடைய
இது ஒரு
அதான் ஃபோன் பண்ண
பலனை.
சயின்டிஃபிக் அப்ரோச்சோட பண்ணுவாங்க இல்லையா?
அப்படி
அது நெறைய
ஆமாம் ஆமாம்.
டக்குன்னு கிளம்பிட்டேன்.
ரிசர்ச் பண்ணி, பண்ணி அது ஒரு
அந்த ஹார்மோன் கூட இது பண்ணி
ஃபோன் போய் அப்புறம் பார்த்தேன், ஃபோனை ஒன்றும் எடுக்க
ம்.
அந்த ஹார்மோன் இதை
மாட்டேன், வண்டியில் கொண்டு எடுக்க மாட்டேன்.
ம்.
செக்ரேட் பண்ணுறதுக்கு டொப்பமைன் வேணும்னா ஒரு
ம்ஹ்ஹ்ம்.
போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு அப்புறம்
மாதிரி
ம்ஹ்ஹ்ம்.
பார்த்தா
டிஎம்டி.
ம்ஹ்ஹ்ம்.
அதுக்குள்ளே அது இதுன்ட்டு அப்படியே மறந்துட்டேன்.
குச்சி வேணுங்களே,
பார்த்தா தூங்கிட்டு நேரத்துலேயே.
ஏன் முடுக்கிற பாவம்?
அவர் அவர் சண்டை, சண்டை.
எல்லாம் பழைய எடுக்குது.
ஏங்க வச்சிருக்கிறீங்களா? ஆளுக்கு ஒன்று கொடுத்துட வேண்டியது தானே.
<laughs> அந்த வாசம் தெரிஞ்சுட்டு போல இருக்கு.
ஆ
சாலை அப்படி நான் பிடிச்சி இருக்குது.
வந்து உட்காந்தீங்கன்னா ஜோப்பில்
சரி.
ஆ.
கை விட்டு பார்க்க வந்து நீங்கள் கம்முன்னு உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து ஜோப்லேயே கை விடும்.
ஆமா. ம், ம், ம். கைவிட.
ஆ
இந்த பையை வச்சிட்டிங்கன்னா ஜிப்பை ஓப்பன் பண்ணும்.
ஓப்பன் பண்ணுது.
எதுக்கு?
வண்டி கீழே நிறுத்தி வச்சிட்டிங்கன்னா வண்டி பேக்கை ஓப்பன் பண்ணி அந்த ஜிப்பு
ம்.
ஆ அதுக்கு
கிப்பெல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற பேப்பர்லாம் தூக்கி எல்லாம் வெளியே போட்டு போயிருங்க.
அடேங்கப்பா!
கிழிச்சு போடு. அந்த மங்கி ஃபால்ஸில் இருக்க பைக் எடுத்தீங்க,
சரி.
ஆ.
டேங்க் கவரும் கிழிச்சு பிடிச்சி.
அதான்
பார்த்தீங்களா?
வெளியே வந்து டேங்க் கவர், சீட் கவரு
ஆ ஆ
ஓய்! ஓய்!
ஒன்றும் இல்லை வண்டியில். என்ன பண்ணுறது? இங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு போயிருக்கு.
<laughs>
ஒன்றும் இல்லை, கிழிச்சு பிடிச்சி வண்டியை.
எல்லாம் போட்டு பிரித்து பிரித்து மேய்ஞ்சிரும்.
பெரிய
ஆ ஆ ஆ அவங்களாம் நாங்கள் மட்டும்
பூசாரி வந்துட்டாரான்.
ஐயோ! இதுதான் செம்ம சீன் இது.
கொஞ்சம் கொஞ்சம் எப்படி ஜம்ப் பண்ணி பாருங்க.
ஆ. ஒரு பயமே இல்ல.
அதான்.
இலைத்தையும் சாப்பிடாதாட்டு இருக்குது.
இந்தா அது எல்லாம் எது எது கிடைக்குதோ சாப்பிடுதுங்க.
எது வேணாலும் திங்க வேண்டியதுதாங்க. இல்லைன்னா காஞ்சி கிடந்தா எல்லாம் சாப்பிட வேண்டியது தான்.
அவரு அவரு. ஆ.
ஃப்ரூட்ஸு இலை இந்த மாதிரி தான் சாப்பிடக்கூடிய
பாரு, அது பாரு எதையும் சாப்பிட்ருக்குன்னு பாருங்க.
ஆ. ஆமா.
ஃப்ரூட்டரின்னு உங்களுக்கு மெயின் இதுதானே. இதே நம்மளால எல்லாம் சிப்ஸு ட்ரிங்க்ஸு எல்லாம் கொடுத்து
ம்.
பாட்டில்லாம் ஓப்பன் பண்ணி அதுவே குடிச்சுக்குது.
அதான் நான் அன்றைக்கி ஒரு பார்த்து சொல்லி தருட்டேன்.
ஆ. ம்.
மாலையில உள்ளது போ.
ஒரு பிளாஸ்டிக் 1/2 லிட்டர் பாட்டில் செவனப்பு
ஆ.
இது சரி வேலை
அது ஆ.
திறந்து
பண்ணுதுங்க.
ஆ.
திறந்து நீட்டாக குடிக்குது.
அதான்.
நம்மளால எடுத்து வச்சுருக்காங்க.
அதான். அடுத்த வாட்டி பழம் குடுத்தா சாப்பிடாது.
அங்கே ஒரு குட்டி பாருங்க,
சாப்பிடாது.
அது 7 அப் பெப்சி தான்.
ம்.
சிப்ஸு அது இது இந்த பிஸ்கட்டு
<laughs>
அது பாருங்க எவ்வளோ ஜம்ப்.
அதான்.
ஐயோ!
இந்த கார்லேருந்து போடுறது, ரோட்டில் பார்த்தா வந்து ரோட்டில் அடிவிட்டு போயிடுது.
3 குட்டி போட்டு வச்சிருக்கு.
ஆ.
குட்டிக்கு தான் வெரி ஆக்டிவா இருக்கு பாருங்க அடே.
ம் ம்.
பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு. ஐ ஐ. ஐயோ!
ஹலோ ஹலோ ஹலோ, எங்கே போகிறீங்க?
வாங்க, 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 வாங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு வாங்க. ஏய் ஏய்.
சண்டே ஸ்கூல்.
<laughs>
இல்லை எங்கே போகிறீங்க?
ஐயோ! ஐயோ! அவர் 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 அவர். ஏய் தம்பி.
வர்றேன்னா வாங்கங்குது,
ஐயோ! அழகா. அவர் அவர் அவர்.
வர்றேன்னா வாங்கன்னு கூப்பிடுது. கிளம்புங்க.
அது பாருங்க அங்கேருந்து அங்கே ஓடுது.
அ, அ.
போன டைம் வந்தபோது நான் குட்டி போட்டுருந்தது அப்போ.
ஆஹா. இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டாப்புல.
ம்.
ம்.
அவர் அவர்.
இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணாதீங்க.
அதுக்கு முன்னத்த நாள் தான்
அப்பா!
கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்க.
ஆ.
சொன்னாங்க.
விட்டா பேரே வச்சு.
ஆஹ.
இல்லைங்க, போன டைம் வந்தபோது அங்கே உட்காந்துட்டு இருந்தது. ஒரு 3 நாள் குட்டி போட்டு சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
முன்னத்த நாள் தான் குட்டி
ஓ.
ம், ம்.
போட்டுருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது அவர் அனுப்பிச்சி விட்டது. தீத்தி பாளையத்துக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு கோயில். இவர் கொஞ்சம் கடைசி ஸ்டூடெண்ட் போல இருக்கு.
தீத்திப்பாளையம். ம்ஹ்ஹ்ம். <laughs> அவர் தான் பெரியவர் போல இருக்கு வீட்ல.
ம்.
முடி பாருங்க எப்படி இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் மேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
சூப்பர்வைசர்.
ம்.
பூசாரி வந்து அப்படியா?
இன்னும் வரல, எல்லாம் உட்காந்துட்டாங்கல்ல ஃப்ரண்ட்ல முன்னாடி.
மணி 9:30 ஆச்சு.
மணி 9.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும். அங்கே போய் தான் வரணும், இங்கிருந்தே வேணாலும் போகலாம் அப்படிங்கிறீங்க. இந்த ரோடு தான் நல்லாயிருக்கும். இந்த ரோடு சரி இருக்காது.
ம்.
நம்ம வந்த ரோட்லேயே போய் மேற்க திரும்பிக்கலாங்க.
அனுப்பிச்சுட்டு
ம் ம் ம்
என்னென்ன வேலை பண்ணுது பாருங்க.
இங்கேருந்து ரோட் போட்டு பாருங்க.
ம்.
ம் ம்.
4 குட்டி ஆ? இல்ல ஒரே சைஸா இருக்கு 4ம்.
ஆமாங்க.
அடேங்கப்பா! என்னென்ன ஆட்டம் போடுது பாருங்க.